G G G G
இன்னைக்கு ஏன்டா பதறி ஓடியார?
ஜி நம்ம நம்ம இல்ல ஜி, ஜெயிச்சிட்டோம் ஜி.
தோத்துட்டோம் தானே, ஜெயிச்சிட்டோமா?
4ல 3 ஜெயிச்சிட்டோம் ஜி.
ஜெயிச்சிட்டோமா? எப்படி சாத்தியமாச்சு?
அதான் தெரியல ஜி.
பாத்துருவோம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நண்பர்களே, என்னாச்சுன்னா 4 மாநில தேர்தல் காலையில் 8 மணிலிருந்து முடிவுகள் வெளியாயிட்டு இருந்தது.
ம்.
அதுல பிஜேபி எதிர்பார்க்காத விதமாக 4ல 3ல முன்னணியில் இருக்காங்க பிஜேபி.
ஆமா.
பின்னணியில் இருந்தாலே ஜெயிச்சிருவாங்க அவங்க. மத்திய பிரதேசத்துல பார்த்தோம், 2018ஆம் ஆண்டு Congress தான் லீட்ல இருந்தாங்க, ஆட்சியெல்லாம் பிடிச்சாங்க. அதற்கு பிறகு எப்படியோ பிஜேபி தான் ஆட்சியில பிடிச்சிட்டாங்க. இப்ப கேட்கவே வேணாம், நல்லா மெஜாரிட்டிலே வந்து பிஜேபி ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ம்.
முதல்ல அதை பத்தி டீட்டெயிலாக பேசுறதுக்கு முன்னாடி யார் யார் எங்கெங்க முன்னணியில் இருக்காங்கிறத சொல்லிட்டு அதை பத்தி டீட்டெயிலாக வந்து பேசுவோம்.
ஓகே.
மத்திய பிரதேசம் மொத்தம் 230 தொகுதி. அதுல பாஜக 161 தொகுதியில வந்து முன்னணியில இருக்காங்க. Congress வந்து 67, பிஎஸ்பி வந்து ஒரு இடம், பிற வந்து ஒன்று, அதர்ஸ் வந்து 1.
ம்.
அதே மாதிரி ராஜஸ்தான்ல மொத்தம் 200 தொகுதிகள், ஒரு தொகுதி மட்டும் தேர்தல் நடக்கல. தேர்தல் நடந்தது 199 தொகுதிகள். அதுல பாஜக 115ல லீட்ல இருக்காங்க, Congress 71, பிஎஸ்பி 2, அதர்ஸ் வந்து 11. ராஜஸ்தான்ல. சத்தீஸ்கர்ல மொத்தம் 90 தொகுதிகள். இங்க வந்து ஆட்சியில் இருந்ததே Congress தான்.
ம்.
அங்க ஜெயிச்சிருவாங்க உறுதியா நம்புனாங்க. அதெல்லாம் நம்ம ஏரியா தானேங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க Congress கட்சிக்காரங்களே.
ம்.
ஆனா Congress விட்டு கை நழுவி அது போயிடுச்சு.
போயிருக்கு.
பாஜக 54 இடங்கள் முன்னணியில இருக்காங்க. அதே மாதிரி Congress 33, பிஎஸ்பி 2, அதர்ஸ் வந்து 1. அதே மாதிரி தெலுங்கானா தான் ஒரு மும்முனை போட்டின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா டஃப் ஃபைட்டுன்னு பாக்குறப்ப பிஆர்எஸும் Congress தான் இருந்தது.
Congress பிஆர்எஸ்க்கும் தான். ம்.
மொத்தம் 119 தொகுதிகள்ல Congress வந்து 65 இடங்கள் பெற்று எப்படியோ ஒரு இடத்துலயாவது ஒரு அக்கௌண்ட் வாங்கிருக்காங்க Congress.
ம். ஆமா.
65 இடங்கள் லீட்ல இருக்காங்க. பிஆர்எஸ் வந்து 40, பாஜக வந்து 8, அதே மாதிரி நம்ம ஓவைசி அவரோட கட்சி வந்து 6.
ம். ஓகே.
மொத்தத்துல 4 மாநில தேர்தல் முடிவுகள்ல 3ல பிஜேபி வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போறாங்க.
ஆமா.
1ல பிஆர்எஸ் கழட்டி விட்டுட்டு மாநில தந்தின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு யாரு, நம்ம
ம். ஓரமா உட்காருங்கன்ட்டு Congress ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
Congress ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆனா மிக முக்கியமான வெற்றின்னு சொல்லிட்டு தெலுங்கானால சொல்லிட்டு இருக்காங்க Congress கட்சிக்காரங்க.
ம். ஆ.
ஆனா எது எப்படியோ இப்ப இந்த 5 மாநில தேர்தல் முடிவுகள் தான் அடுத்து வர நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டம், ஒரு ட்ரெய்லர் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ட்ரெய்லர் முடிவு தெரிஞ்சிருச்சு.
ம். முடிஞ்சிருச்சு, தெரிஞ்சிருச்சு.
ஆமா.
அதாவது 3 மாநிலத்துல வந்து பாஜக தோல்ல துண்டு போட்டுட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க.
ம்
இதுல தலையில துண்டு போட வச்சது யாருன்னா பிஆர்எஸ் தான். ஏன்னா தெலுங்கானால அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, ஃபாதர் ஆஃப் தெலுங்கானா, நீங்க சொன்ன மாதிரி மாநில தந்தை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்
இதுல முதல்வர் ஆகிறதே இங்க கஷ்டமா இருக்கு.
ம்
இவர் பிரதமர் வேட்பாளர் ரேஞ்சுக்கு பேசிட்டு இருந்தாரு. இதுல மகாராஷ்டிராவுக்கு வந்து ஒரு 600 கார் எடுத்துட்டு போய் அங்க மாநாடுலாம் போட்டாரு.
கட்சி பேர்லாம் வேற மாத்திக்கிட்டு இருந்தாரு. நாங்க நேஷனல் பார்ட்டி ஆயிட்டோம்லன்ட்டு இருக்கிறதும் போயிருச்சு தெலுங்கானால.
இல்ல எனக்கு இல்ல அதுதான் எனக்கு தெரிஞ்சு அதுதான் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இவர் என்ன பாரத் ராஷ்டிர சமிதின்னு மாத்திருக்காரு. நம்ம தெலுங்கானாக்கு தானே முக்கியத்துவம்னு சொன்னாரு, பேர்லயே தூக்கிட்டாருன்ட்டு மக்கள் அவரை தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து
நினைக்கிறது இல்ல, அதான் ரிசல்ட் வந்துருச்சு, நினைச்சிட்டாங்க.
இல்ல மக்கள் மனசுல அதை நினைச்சிருக்காங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் அங்க ரேவந்த் ரெட்டி அப்படிங்கிறவரை முன்னிலைப்படுத்தி இருந்தது காங்கிரஸ். ரேவந்த் ரெட்டி ஏற்கனவே தெலுங்கு தேசம் கட்சியில சந்திரபாபு நாயுடுவோட இருந்தார் ஒருங்கிணைந்த ஆந்திரால. இப்போ வந்து பிரிச்சதுக்கு அப்புறம் 2017 வரையும் தெலுங்கு தேசம்ல இருந்தவர், அப்பதான் ஷிஃப்ட் ஆகுறாரு இங்க காங்கிரஸ்க்கு. ஸோ அவரை முகமா வச்சுதான் பிரச்சாரங்கள்லாம் பண்ணாங்க. இப்போ அவர் தான் சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கூட சொல்றாங்க. அதை தாண்டி DK Sivakumar வந்து இங்க களத்துல இறங்கியிருக்காரு. கர்நாடகால வெற்றிக்கு ஒரு முக்கிய பங்காற்றினாரு. இப்போ இங்கேயும் வந்து அவர் வந்திருக்காரு. அவரோட சேர்ந்து சுனில் கனுகோலு, அவர் வந்து வியூக வகுப்பாளர் காங்கிரஸ்க்கு. இங்கேயும் சரி மத்திய பிரதேசத்துலயும் அவர் தான் பண்ணாரு. பட் மத்திய பிரதேசம் கைவிட்டு நழுவி போயிடுச்சு.
ஆமா. இதுல என்னன்னா, சுனில் வந்து தெலுங்கானால சொன்னது எல்லாமே காங்கிரஸ் கட்சி கேட்டாங்களாம், மாப்பியில சொன்னது கேட்கவே இல்லையா காங்கிரஸ், அதனாலதான் மண்ணை கவிச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
இது வந்து வந்திருக்குது. ம் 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 ஓகே.
இன்னொரு பக்கம் என்னன்னா, மாநில தந்தை இருந்தார்ல, அவரே 2 தொகுதியில நின்னாரு, 2 தொகுதியிலையும் பின்னடைவு அவருக்கு.
ம் ஒண்ணுல ஆமா, இப்போ ஒண்ணுல ஜெயிச்சிருவாருங்கிற மாதிரி இருக்கு. அது இன்னொரு தொகுதியில பின்னடைவுக்கு அந்த காமாரெட்டி தொகுதியில எதிர்த்து நின்னவர் இந்த ரேவந்த் ரெட்டி தான். ஸோ அங்க வந்து அவருக்கு பின்னடைவு, தோத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காரு இந்த நிலைமை வரையும்.
ஓகே.
அவரோட பையன் வந்து ஜெயிச்சிருவாரு. நேற்று நைட் வரையும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தாரு. நம்ம தான் ஆட்சிக்கு வரோம், ஹேட்ரிக் அப்படின்லாம் சொல்லிட்டு போஸ்ட்லாம் கொடுத்து போட்டோலாம் போட்டிருந்தாரு. கடைசியில இப்ப அந்த போட்டோவை டெலீட் பண்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, DK Sivakumar வந்து பஸ் தான் ரெடி பண்ணி இருக்காங்க.
ம்
ஏன்னா காங்கிரஸ்ல ஆட்சி அமைக்க போறதுன்னு உறுதியாயிருச்சு, எம்எல்ஏக்கள் யாரும் விலை கொடுத்து வாங்கிடக்கூடாது, எம்எல்ஏக்கள் ஓடி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையா, இதுல மட்டும் முன்னெச்சரிக்கையா இருக்காங்கப்பா காங்கிரஸ்.
இல்ல அது
பஸ்ஸை கொண்டு போய் நிப்பாட்டுறது
பிஜேபி வந்ததுல இருந்து ஒரு பயத்திலே தானே இருக்காங்க, எல்லா மாநிலத்திலையும் தூக்கிடுறாங்களேன்ட்டு. ஆனா இங்க பிஆர்எஸ் தான் பி டீம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனாலதான்.
இல்ல, அதுதான் சொல்றாங்க, அது எடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மோடி பேசுறப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிஆர்எஸ் வந்து எங்க கூட ஜாயின் பண்றதுக்கு பேச்சுவார்த்தை தான் நடத்துனாங்க, ஆனா நாங்க தான் முடியாதுன்னு சொன்னோம்.
ம் ம்
இங்க எப்படி ஏடிஎம்கே பி டீமா பிஜேபி பி டீமா செயல்படுதுங்கிற மாதிரி பிஆர்எஸ் வந்து பி டீம் எல்லாரும் பிரச்சாரத்துல சொன்னாங்க. பாருங்க, மக்கள் வந்து பிஆர்எஸ்ங்கிறது தனி கட்சி கிடையாது, பிஜேபி பி டீமா தான் செயல்படுதுங்கிறதையும் கிட்டத்தட்ட உறுதி பண்ணியிருக்காங்க அந்த தேர்தல் முடிவுகள் மூலமாக.
ஆமா, அதே மாதிரி நீங்க சொன்னீங்க பஸ்ஸுக்கு வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு 20 எம்எல்ஏக்கு மேல தேவைப்படுது பிஆர்எஸ்க்கு. ஸோ அப்படியே தூக்கிட்டு வரதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால காங்கிரஸ் அங்க ஆட்சி அமைக்க போறது உறுதி.
என்னம்மா மாப்பிள்ளைலாம் 30 பேரை தூக்குனாங்க அசால்ட்டா, 20 பேர்லாம் தூக்க முடியுமா?
அது இடையில அது டைரக்டா பிஜேபி இறங்கும் போதுதான் இருக்கும். பிஆர்எஸ்க்கெல்லாம் இறங்குவாங்களா?
ஆமா.
இன்னொரு விஷயம், இந்த ரேவந்த் ரெட்டி இருக்காருல்ல, இவர் ஏபிவிபில இருந்திருக்காரு.
ஓகே.
அதாவது RSS ஓட மாணவர் அமைப்புல இருந்திருக்காரு. இப்ப அவர் தான் காங்கிரஸோட சிஎம்ங்கிற ரேஞ்சுக்கு இருக்கு தெலுங்கானால
அதான் கத்துக்கிட்ட வித்தியெல்லாம் மொத்தமா இங்க வந்து இறக்கி இருக்காரு காங்கிரஸ்ல.
இறக்கியிருக்காரு. இன்னொரு விஷயம் வந்து காங்கிரஸ் ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா இப்ப மாநில கட்சி, அதாவது தென் மாநில கட்சியா மாறி இருக்கு. வடக்குல இருந்து வெளியே போக சொல்லிட்டதுனால இங்க கர்நாடகாவும் தெலுங்கானாவும் இருக்குது.
அவங்க வந்து யோசிக்க வேண்டியது நிறைய இருக்கு. இன்னொரு பக்கம் மத்திய பிரதேசத்துல ஆட்சி மாற்றம் நிகழுங்கிற மாதிரி தான் இருந்தது. சிவராஜ் சிங் சௌகான் மேல அதிருப்தி அந்த மாதிரி நிறைய.
ரிசல்ட் எல்லாம் பாக்குறப்ப அப்படியா தெரியுது, எவ்வளவு பெரிய மேஜர் டிஃபரன்ஸ் இருக்கு.
அதுதான்.
165 அவங்க பிஜேபி.
இதுல வந்து சனாதனம் பத்தி பேசினார்ல உதயநிதி, அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துனதுக்கெல்லாம் சில பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. பட் அதை தாண்டி வந்து என்ன அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு?
இல்ல மோடி வந்து பிரச்சாரத்திலே பேசினாருல்ல, பாருங்க இந்தியா கூட்டணி வந்துருச்சுன்னா சனாதனத்தை ஒழிக்க போறாங்களாம் அப்படின்லாம் வந்து பேசினாருங்க.
மத்திய பிரதேஷ்ல பேசினாரு. பட் பெண்கள் ஓட்டு தான் அங்க வந்து முக்கியமா வந்து கை கொடுத்துருக்கு பிஜேபிக்கு அப்படின்னு சொல்றாங்க இப்ப இருக்க நிலவரப்படி. ஏன்னா அவர் வந்து 1000 ரூபாய் அறிவிச்சாரு பெண்களுக்கு. அதுக்கப்புறம் 1250 250 ரூபாயா வந்து அந்த மாதம் மகளிர் உதவித்தொகைங்கிறத அறிவிச்சாரு. ஸோ அது ஆமா போனாங்க, அது அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு.
அது திராவிட மாடல் கிடைச்ச வெற்றி தானே, இங்கிருந்து காப்பி அடிச்சு தானே அங்க போனாங்க.
ஆனா திராவிட மாடல் கூடயே நின்ன காங்கிரஸ் மாடலுக்கு அங்க கை கழுவி விட்டுருக்காங்க மக்கள் திரும்பியும்.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவேன்லாம் சொல்லல, எலெக்ஷனுக்கு முன்னாடியே பணத்தை அக்கௌண்ட்ல போட்டாரு.
ம். முன்னாடியே ம்.
ஆஹா இவர் வந்தாருன்னா தொடர்ந்து அக்கௌண்ட் வரும், அக்கௌண்ட்ல பணம் வரும்னு நினைச்ச பெண்கள் வந்து வாக்குகளை பிஜேபி குத்த குத்துன்னு குத்திருக்காங்கிறது தெரியுது.
ஆமா, அதே மாதிரி வந்து அந்த இந்துத்துவ அரசியலும் அவங்களுக்கு வந்து மத்திய பிரதேசல வந்து கை கொடுத்துருக்கு.
ஆமா, ஏன்னா மத்திய பிரதேசத்துல நிறைய போஸ்டர்ல பாக்குறப்ப மோடி வந்து ராமரை கைப்பிடிச்சு கூட்டு போவாரு, ராமர் ஒரு குழந்தையா இருப்பாரு, அதான் மேட்ரு.
ம். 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 ஆமா, அவங்க வந்து இப்ப மக்கள் எல்லாம் கைப்பிடிச்சு கூட்டு போறோம் அயோத்திக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஸோ அதுவுமே நடக்கும். இந்த மாதிரி இந்துத்துவ அரசியலும் அதே மாதிரி அவங்க அந்த தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வந்த திட்டங்களும் அவங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்கு. அவங்க வந்து சிஎம் ஃபேஸ் யாருன்னே சொல்லலை, சிவராஜ் சிங் சௌகான் தான் திரும்ப வருவாருலாம் சொல்லலை. மோடிங்கிற ஃபேஸை வச்சே இப்ப ஜெயிச்சுட்டாங்க. ஆனா இவ்வளவு தொகுதியில ஜெயிச்சிருக்கிறதுனால திரும்பியும் வந்து சிவராஜ் சிங் சௌகானே முதல்வராகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஏன்னா மோடி வந்து பிரதமர் ஆகுறப்ப அடுத்த கட்டம் யாருன்னு பேசுறப்ப அமித்ஷாவா இல்ல சிவராஜ் சிங் சௌகானா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
கடைசியில சிவராஜ் சிங் சௌகானை கழட்டி விட்டுட்டு தான் அமித்ஷா வந்து முன்னாடிக்கு வந்தாரு. இப்ப அதுல இருந்து கழட்ட பார்த்தாங்க, நல்லபடியா அப்படியே தக்க வச்சுக்கிட்டாரு சிவராஜ் சிங் சௌகான்.
ஆமா.
அப்புறம் ராஜஸ்தான் வரும்.
ம்.
ராஜஸ்தானோட நிலைமை தான் ரொம்ப கஷ்டமான நிலைமை.
ம். ராஜஸ்தான் வந்து அவங்க வந்து எப்பவும் காங்கிரஸ் தோத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வகையில ஆறுதலா இருக்கும். எப்பவும் காங்கிரஸ் இப்ப 2003ல தோத்தப்ப 56 சீட்டு தான் ஜெயிச்சிருந்தாங்க. 2013ன்னு நினைக்கிறேன் அப்பெல்லாம் தோத்தப்ப வந்து 21 சீட்டு தான் ஜெயிச்சிருந்தாங்க. இப்பதான் ஒரு 75 கிட்ட வந்திருக்காங்க தோக்கும் போதே. அதுவும் இவ்வளவு வெளிப்படையா சச்சின் பைலட்டும் கெலாட்டும் அடிச்சுக்கும் போது கூட இந்த அளவுக்கு வந்திருக்குங்கிறது ஒரு வகையில அவங்களுக்கு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஆனா வந்து அங்க எப்பவும் போல ஒரு வாட்டி பிஜேபி அடுத்த வாட்டி காங்கிரஸ்னு மாறி மாறி தான் ஆட்சி அமைப்பாங்க. இப்ப அதுதான் நடந்திருக்கு. அங்கேயுமே சிஎம் வேட்பாளர் யாருன்னுலாம் சொல்லல, மோடி ஃபேஸை வச்சுதான் மோடி மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணாங்க. மோடி அப்படி தலையில அப்படி தட்டி 3 ஸ்டேட்டை கையில கொண்டு வந்திருக்காரு மேஜிக்ல.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி எல்லா மாநிலத்துக்கும் பிஎம் சரி சிஎம் சரி மோடி தான் பாப்ப.
மோடி தான் வந்து
மோடியோட பிம்பத்தை காமிச்சுதானே எல்லாருக்கும் வாக்கள் அறுவடை பண்றாங்க.
சரி, மோடிக்கு அடுத்து யாருங்கிற பிம்பத்தையே வெளியே காட்ட மாட்டேங்கிறாங்களே. யோகின்னு கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தாங்க, அவருக்கும் போகணும் முக்கியத்துவம் இல்லை,
முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. பட் பிஜேபியோட ஃபார்முலா பிஜேபி கிடையாது, ஆர்எஸ்எஸோட ஃபார்முலா அது கிடையாது. இப்ப அண்ணாமலை ஒருத்தர் அவங்க பார்த்துட்டா இருந்தோம், டக்குன்னு ஒரு முகத்தை உருவாக்குனாங்கல்ல, அந்த மாதிரி உருவாக்கக்கூடிய திறமை ஆர்எஸ்எஸ் இருக்குங்கிறதுனால இப்ப சிஎம் கேண்டிடேட் சொல்லாம தான் இருந்தாங்க, ஜெயிக்காம விட்டாங்களா?
ம். ஆமா. ஆமா. ம்.
ஜெயிச்சாங்கல்ல.
ஜெயிச்சாங்க. ஆனா இனிமேதான் இங்க சண்டையே இருக்குன்றாங்க. ஏன்னா வசுந்தரா ராஜே ஒரு பக்கம், சதீஷ் பூனியா அவரோட கேங் ஒரு பக்கம், அதே மாதிரி ராஜேந்திர ரத்தோர் எம்பியா இருக்கவர் அவரோட கேங் ஒரு பக்கம்ட்டு அந்த சிஎம் நாற்காலிக்காக சண்டை போட போறாங்க. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நடக்க போகுது.
ஆக்சுவலி ராஜஸ்தான்ல காங்கிரஸ்ல சிஎம் அந்த சேருக்கு சண்டை போட்டு தான் இப்போ வந்து போயிருச்சு. ஏன்னா சச்சின் பைலட் 2018 நான் தானே ரொம்ப கடுமையா வேலை செஞ்சேங்கிற அதிருப்தியை தொடர்ந்து அந்த 5 வருஷமா வந்து காட்டிக்கிட்டே இருந்தாரு. இப்போ ஆட்சிக்கு எதிராகவே நான் போறேன்னு பிரச்சாரம்லாம் போனாரு.
அவரே பிரச்சாரம் பண்ணாரு பிஜேபிக்கு. இப்ப இந்த நிலைமையில இருக்கு.
இப்ப 2 பேருமே இல்ல, 2 பேரும் கூப்பிட உட்காருங்கன்னு சொல்லிட்டாங்க ராஜஸ்தான்ல.
ஆனா கெலாட் கூட எம்எல்ஏவா தான் ஆயிடுவார் போல. சச்சின் பைலட் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, பின்னடைவுல தான் போயிட்டு இருக்கு. கடைசியில தான் தெரியும் எப்படி ஜெயிக்க போறாரு அப்படின்ட்டு. இன்னொரு மாநிலம், அடுத்த மாநிலம் சத்தீஸ்கர்.
சத்தீஸ்கர்.
அங்க வந்து ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாங்க காங்கிரஸ். நம்ம வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, 15 வருஷமா பிஜேபி இருந்தாங்க, நம்ம கையில இப்ப 5 வருஷம் கொடுத்துருக்காங்க, நம்ம சாதிச்சு காட்டிட்டோம். பூபேஷ் பாகல் மேல கூட அதிருப்தி இல்லைன்னுலாம் சொன்னாங்க. ஆனா வந்து பூபேஷ் பாகலே கொஞ்ச நேரம் பின்னடைவுல இருந்தாரு. அவரோட மருமகனை தான் அங்க இறக்கியிருந்தாங்க, விஜய் பாகலை பிஜேபி இறக்கியிருந்தாங்க. ஸோ பூபேஷ் பாகலுக்கே கொஞ்சம் அந்த 10ஆம் தொகுதியில சிக்கலா தான் இருந்தது. காலையில பார்க்கும்போது காங்கிரஸ் லீடு வர மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா அப்படியே 50க்கு மேல போயிட்டாங்க பிஜேபி. காங்கிரஸ் வந்து 30கள்லேயே இப்போ வந்து இருக்காங்க. ஸோ அங்க ஆட்சி அமைக்க போறது பிஜேபி தாங்கிறது உறுதியாயிருச்சு.
லீட்ல காங்கிரஸ் போயிட்டு இருந்தப்ப கூட காங்கிரஸ் கட்சிக்காரங்க கிட்ட பேசுறப்ப என்ன சொன்னாங்கன்னா, அட அது நம்ம மாநிலம் தாங்க, மத்த ஸ்டேட்டை பத்தி பேசுவோம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
கடைசி அதே லஞ்சுக்கு அப்புறம் போயிருச்சு.
இல்ல அதுதான் அவங்களுக்கு அங்க பிரச்சனையா இருந்திருக்கு. பெருசா இல்ல நம்ம ஜெயிச்சிடலாங்கிற ஒரு மிதப்புல இருந்திருக்காங்க, அதுவே தோல்வி ஆயிடுச்சு. ஆனா பிஜேபி வந்து இறங்கி எல்லா லெவல்லையும் கேண்டிடேட் போடுறதுல இருந்து எல்லா தொகுதியிலையும் பயங்கரமா வேலை பார்த்தது சத்தீஸ்கர்ல அவங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்துருக்கு. இந்த 4 மாநில தேர்தல் நாளைக்கு மிசோரம் வருது. மிசோரத்தை தாண்டி இந்த 4 மாநிலங்கள் தான் அதிகமாக கவனிக்கப்பட்டுச்சு. அதுலயும் 2 பெரிய மாநிலங்கள் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் ரெண்டையுமே வந்து பாஜக அவங்க கைக்கு கொண்டு வந்திருக்காங்க. மத்திய பிரதேஷ்ல இன்னொரு விஷயம், சமாஜ்வாடி அகிலேஷ் யாதவ் அப்பவே சொன்னாரு, ஒழுங்கா எனக்கு சீட்டு கொடுங்கன்னு. அது கேட்டிருந்தா இவ்வளோ பெரிய தோல்வியா இருந்திருக்காது. கொஞ்சம் வந்து கூட்டணியிலையும் ஒரு நல்ல பேர் இருந்திருக்கும். பட் இந்தியா கூட்டணி இப்போ 6ஆம் தேதி திரும்ப கூடுறாங்க. 2024ல இது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருந்தது. பட்
ஏற்படுத்துங்கிறதான் வந்து அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. ஏன்னா எல்லாம் முன்னோட்டம் முன்னோட்டம் தான் சொன்னாங்க. முன்னோட்டத்துல ரிசல்ட் வந்துருச்சுல, அப்ப ஏத்துக்கு தானே வேணும்.
ஆமா, ஏத்துக்க தான் வேணும். ஆனா இதுல இன்னொரு பாசிட்டிவான சைன் வந்து இங்க கூட்டணி கட்சிகள்ல இருக்க சில பேரை என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய அண்ணன் மனப்பான்மையோட நாங்க சொல்றதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் இறங்கி வருவாங்க, இந்த தோல்வி அவங்களுக்கு ஒரு பாடத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இத்தனை தோல்விகள் கொடுக்காத பாடத்தை இந்த 3 தோல்விகள் கொடுக்குமாங்கிறது கேள்வி.
ஆமா,
இதுல இருந்து அவங்க மீண்டு வராங்களாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இனிமேட்டு இந்த பிக் பிரதர் ஆட்டிடியூட விட்டுறணும். ஏன்னா கர்நாடகால ஜெயிச்சதுக்கு பிறகு காங்கிரஸோட கை ஓங்கிட்டே இருந்துச்சு எல்லா பக்கமும்.
ஆமா.
ஏன்னா அந்த 4 மாநிலங்களை வெற்றி பெற்றதுக்கு பிறகு கூட்டணி கட்சியை கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைச்சாங்க. இனிமேல் கூட்டணி கட்சி தான் காங்கிரஸ் கண்ட்ரோல் பண்ண போறாங்கன்னு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்கு. இன்கேஸ் இந்தியா ஒரு வெற்றி பெற்றா கூட காங்கிரஸ்ல இருந்து ஒருத்தர் பிஎம் ஆக முடியுமாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விதான் இது.
கேள்விக்குறிதான்.
ஆனா எது எப்படியோ இப்ப இந்தியா வந்து சவுத்துல ஃபுல்லா பிஜேபி இல்லவே இல்லைங்கிறது நிரூபணம் ஆயிருக்கு. நார்த்ல ஃபுல்லா பிஜேபிங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஆனா சவுத்து நார்த்து பாக்குறப்ப நார்த்லாம் அதிக தொகுதிகள் இருக்கு, 285 தொகுதிகள் இருக்கு நார்த்ல.
மிஷன் சவுத்.
அதுவே அவங்களுக்கு போதுமானதுதான்.
ம்.
அதை தாண்டி சவுத்துல அப்புறம் ஈஸ்ட்ல கொஞ்சம் தொகுதிகள் வந்தா கூட அவங்களுக்கு போதுமான ஒரு பெரும்பான்மை கிடைச்சிரும்.
ஆமா. இன்னொரு விஷயம், 2018ல ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் 3லயும் Congress ஜெயிச்சாங்க. 2019ல பிஜேபி ஆட்சிக்கு வந்தாங்க. இப்ப ராஜஸ்தான், சத்தீஸ்கர், Congress 3லயும் பிஜேபி வந்து ஜெயிச்சிருக்காங்க. Congress ஆட்சிக்கு வருமா? ரொம்ப
உன்னோட கேள்விக்கு வந்து மே மாசம் தான் நமக்கு வந்து விடை தெரியும்.
விடை தெரியும். ஆனா அவங்க தான் அதுக்கெல்லாம் இந்த மீட்டிங்லாம் போட்டிருக்காங்க.
ஆமா, ஆனா பாரத் ஜோடோ யாத்திரை பண்ணியிருந்தாரு ராகுல் காந்தி.
பாப்போம் என்ன பண்றாங்க.
அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பண்ணலன்னு சொன்னா கூட இந்த தேர்தல் நடக்கிற மாநிலங்கள்ல தான் அவர் வந்து யாத்திரையெல்லாம் பெரும்பாலும் வந்து போய்கிட்டு இருந்தார். தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல முடிச்சாரு. ஆனா ஒருவேளை போனதுனாலதான் கொஞ்சமாவது வெற்றி பெற முடிஞ்சிருக்கு, கொஞ்சம் சில அதிகமா வாங்க முடிஞ்சிருக்கு. இன்கேஸ் அதுவும் போகலைன்னா இன்னும் படுதோல்வி அடைஞ்சிருக்கும் Congress நிலைமைங்கிறதையும் பார்க்க முடியுது இந்த ரிசல்ட்ல.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா தெலுங்கானாலாம் அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு பாரத் ஜோடோ யாத்திரா.
ஆமா, கர்நாடகாலே ஜெயிச்சாங்கல்ல, அதுக்கு பிறகு தானே அந்த அலை அந்த வேவ் வந்து தெலுங்கானா பக்கம் போச்சு.
கர்நாடகால ஜெயிச்சு, ராஜஸ்தான்ல கூட 70 சீட்டு ஜெயிச்சதுக்கு கொஞ்சம் கை கொடுத்துருக்குன்னு தான் தெரியுது.
ஆமா
ஓகே, பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன பண்ண போறாங்கங்கிறது நாளைக்கு தான் தெரியும். யார் சிஎம் எல்லாம் டீட்டெயிலாக பேசுவோம்.
ஆமா, நாளைக்கு மிசோரம்ல இவங்க ரெண்டு பேருமே கிடையாது சீன்ல, Congress உம் கிடையாது பிஜேபியும் கிடையாது.
ஆமா, Congress ஆவது 4-5 சீட்டு வருவாங்கங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் பிஜேபி சீன்லேயே கிடையாது. ஓகே, நாளைக்கு அதை பார்ப்போம்.
Congress ஒரு புயலா உருவாகும்னு பார்த்தா Congress உருவாகல, வங்கக்கடல்ல தான் உருவாயிருக்கு. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்னைக்கு வந்து புயலா மாறி இருக்கு. மிக் ஜாம்னு வச்சிருக்காங்க.
மிக்ஜாம்
எந்த இடத்துல ஜாம் போட்டு பதம் பார்த்து கிளம்ப போகிறது தெரியல.
தடவிட்டு போக போகுது. ம்
ஆனா வந்து இப்ப சென்னை வானிலை ஆய்வு மையம் வட மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டே கொடுத்துருக்காங்க.
ம் திருவள்ளூர், செங்கல்பட்டு.
சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட இடங்கள் ரொம்ப அலர்ட்டாவே இருக்கணும், மக்கள்லாம் வெளியே வர வேணாம்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கும் நாளைக்கெல்லாம் அந்த கவர்மெண்ட் ஹாலிடேவே வந்து கொடுத்துருக்காங்க,
ஆமா, கவர்மெண்ட்டை வந்து தனியாருக்கு ஐடி நிறுவனங்கள், வங்கிகளுக்கெல்லாம் லீவ் விட்டுருங்கன்னு சொல்லி
தனியார்களுக்கு கொடுத்துருக்காங்க
தமிழ்நாடு அரசே வந்து அதை அரசாணையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்கங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
நீங்களும் வந்து எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்க.
கேர்ஃபுல்லா இருங்க.
கடல்,
நாளைக்கு நாங்க வந்து நிச்சயம் என்ன அப்டேட்டுங்கிறது உங்களுக்கு சொல்லுவோம்.
ஆமா, புயலை தாண்டி உள்ள பூந்து வந்து சொல்லிட்டு தான் போவோம்.
புயல் இங்க வரலையாப்பா, நெல்லூர் பக்கம் தான் போகுதா அது.
ஆந்திரா நெல்லூர் அந்த மசூலிப்பட்டினத்துக்கு நடுவுல கடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இங்க வந்து அந்த தாக்கம் வந்து இருக்கும். ஸோ அதனால டிசம்பர் 5 காலையில தான் கரையை கடக்குங்கிற மாதிரி கணிச்சிருக்காங்க.
ஆமா,
மழை வந்து நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் ஹெவியா தான் இருக்க போகுது.
சென்னையிலிருந்து ஒரு 270 கிலோமீட்டர் தள்ளியா இருக்கு அந்த புயல்.
ம்
ஆனா அப்படிதான் போகணும் இப்பத்த கணிப்பு. பட் புயல் எப்படி வேணாலும் மாறலாங்கிறதான் சென்னை வானிலை ஆய்வு மையமும் சொல்றது.
ம்
அதோடைய மூடு எப்படி இருக்கோ அதுக்கு மாதிரி தான் ரியாக்ட் பண்ணும்.
ம்
பட் இங்க நம்ம வராத நம்புவோம். நம்ம ஆந்திராக்காகவும் நிச்சயம் வந்து பிரார்த்தனை பண்ணிப்போம்.
கண்டிப்பா யாருக்குமே தாக்கம் ஏற்படுத்தாம அப்படியே கடலுக்குள்ளே போயிடட்டும்.
ம்
இன்னொரு புயல் இங்க தமிழ்நாட்டுல அமலாக்கத்துறை அலுவலகத்திலே வந்து சோதனை நடத்தினாங்க தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை.
ம்
அது பெரிய விவாதமாச்சு. இப்ப தமிழ்நாடு டிஜிபி கிட்ட ஒரு புகார் அமலாக்கத்துறை சார்பில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சட்டவிரோதமா வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து சோதனை நடத்திட்டாங்க, நீங்க அங்கிருந்து நிறைய முக்கியமான ஆவணங்கள்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு டிஜிபிட்ட, தமிழ்நாடு டிஜிபிட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை பத்தி அமலாக்கத்துறை புகார் கொடுத்திருக்காங்க.
ம் இதெல்லாம் தாண்டி என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு CRPF வீரர்கள் வந்து பாதுகாப்பு வந்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
முக்கியமா இங்க சாஸ்திரி பவன் முன்னாடி எல்லாம் 50 பேர்லாம் நின்றுட்டு இருக்காங்களா அங்க.
ஓஹோ!
திடீர்னு லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ள பூந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு தேசிய அளவுல ஒரு கெட்ட பேர் வந்துரும்ல அமலாக்கத்துறைக்கு.
ம்.
அதனால ஆனா அது டஃப் ஃபைட்டா தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஈகோ டச் பண்ணிட்டாங்கன்னுலாம் சொல்றாங்க. நேற்று நம்மளே டீட்டெயிலாக வந்து பேசியிருந்தோம் அமலாக்கத்துறை விவகாரத்தை பத்தி.
ஆமா, பேசியிருந்தோம். ம்.
ஓகே, இன்னும் நிறைய டீட்டெயில் கலெக்ட் பண்ணி நாளைக்கு வந்து பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து விருது கொடுத்தே ஆகணும்.
ஆமால்ல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆமா, மீம் ஸ்பீச் விட்டுறலாம், புயல் வேற வந்துகிட்டு இருக்கு.
விருது. அ.
அதனால என்ன விருது கொடுப்போம், யாரு கொடுப்போம்?
யாருக்கு குடுக்குறது? இவங்களுக்கு தலையில துண்ட போட்டாலும் இங்க தெலுங்கானால ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா, கையை கிழிச்சிட்டு தாமரை வந்து மலர்ந்துருக்கு.
ஆ.
அதனால மோடி அமித்ஷா அவங்க யூகம் தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு தான் வந்து இருக்கு.
ம்.
அதனால மோடி அமித்ஷா கூட ராகுலும் சேர்த்துக்கலாம். தெலுங்கானா வெற்றி பெற்றிருக்காரு.
ம்.
இந்த கூட 3 மாநில வெற்றியை பார்த்து கொஞ்சம் ஆதங்கம் தான் பட்டுக்கிட்டு இருப்பாரு அவரு.
ஆமா. ஆ.
3 பேருக்கும் சேர்த்து போடு ஆட்டம் போடு, முகவரி தேவையில்லை.
அவரு கொஞ்சம் அவரு கொஞ்சம் கம்மியா தான் ஆடணும் ராகுல். பார்த்து வரைஞ்சு.
இல்லப்பா, இவங்க ஆடுறத ஒரு பாப்பாருங்கிறேன்.
ஓகே. போடு ஆட்டம் போடா.
ஆமா சரி, இந்த 4 மாநில தேர்தல் முடிவுகள் 2024 எதிரொலிக்குமா எதிரொலிக்காதா அப்படிங்கிறத நீங்க கருத்துரை பகுதியில சொல்லுங்க.
ஓகே. ம்.
நிச்சயம் நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து கமெண்ட் ஷோவுமே இருக்கு, அதையும் வந்து பாருங்க.
ம்.
இது ஸ்பெஷல் ஷோ, 4 மாநில தேர்தல் முடிவுகள்.
ஆமா. ஓகே.
நாளை அந்த ஜாம் என்ன பண்ணுதுங்கிறத அப்டேட்டோட சொல்லுவோம்.
ம். புயல். Okay.
Thank you so much.
நன்றி.